Agananuru padal. முல்லை தலைவிக்காக ஏங்கும் தலைவன். திணை: முல்லை. துறை: வினை முற்றிய தலைமகன் தேர்ப்பாகற்குச் சொல்லியது. பாடியவர்: ஆவூர் மூலங்கிழார் மகனார் பெருந்தலைச் சாத்தனார். பாடப்பட்டவர்: தலைமகன். செல்க பாக். எல்லின்று பொழுதே. வல்லோன் நடங்கு கயிறு அமைப்ப கொல்லன். விசைத்து வாங்கு துருத்தியின் வெய்ய உயிரா. கொடு நுகத்தி யாத் தலைய கடு நடை. கால் கடுப்பு அன்ன கடுஞ் செலல் இவுளி. பால் கடை நுரையின் பரூஉ மிதப்பு அன்ன. வால் வேல் தெவிட்டல் வழி வார் நுணக்கம். சிலம்பி நூலின் நுணங்கு வன பாரி. சாந்து புலர் அகலம் மறுப்ப காண்ட. பொது நலம் பெற்ற வெய்து நீங்கு புறவில். தெரீ நடை மறை கணம் இரிய மனையோள். அய்து உணங்கு வல்சி பெய்து முருக்கு உருத்த. திரிமரக் குரல் இசை கடுப்ப வரி மணல். அலங்கு கதிர்த் திகிரி ஆழி போழ. வரும்கொல் தோழி! நம் இன் உயிர்த் துணையென. சில்கோல் எல் வளை ஒடுக்கி பல்கால். அருங் கடி வியல் நகர் நோக்கி. வருந்துமால் அழியழ் திருந்திழை தானே. தோழி! பாகனே! வண்டியைச் செலுத்து. பொழுது நன்றாக இருக்கிறது. கொல்லன் துருத்தியை வேகமாக இழுத்து காற்றை வெளியேற்றுவது போல கடிவாளத்தை இழுத்து குதிரைகளை செலுத்து. அவை பால் கடையும்போது வரும் நுரை போல மெல்லிய தூசியை கிளப்பும். சிலந்தி நூல் அறுந்து விழுவது போல தூசிகள் பறக்கும். சந்தனம் காய்ந்த மார்பில் தூசிகள் ஒட்டும். புதிய அழகு பெற்ற புறநகரில் எருமைகள் மிரண்டு ஓடும். மனைவி மெல்லிய உணவு சமைத்து உரலில் இடித்துத் திரித்து சத்தம் எழுப்புவாள். சக்கரம் மணலில் பதிந்து சுழலும்போது நம் உயிர் போன்ற காதலன் வருவானோ என வளையல்களை ஒடுக்கி பெரிய வீட்டையே பலமுறை பார்த்து வருந்துவாள். அவளை நினைத்தால் பாவமாக இருக்கிறது. தலைவி ஒருத்தி தன் காதலன் வரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறாள். சூரியன் மறையும் நேரம் நெருங்குகிறது. கொல்லன் துருத்தியை ஊதுவது போல வேகமான குதிரையில் அவன் வரலாம். அவனுடைய குதிரை பால் நுரை போல மென்மையானது. மணலில் சக்கரம் பதிந்த தடம் தெரிகிறது. அவன் வரும் வழியில் மான்கள் மிரண்டு ஓடுகின்றன. தலைவி தன் வீட்டில் பலமுறை சென்று காதலனின் வருகையை நோக்கி ஏங்குகிறாள். வளையல்களை ஒடுக்கி அவன் வரவை ஆவலுடன் எதிர்நோக்குகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.